ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல சுமார் ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே இருந்து தற்போது karur விஷயத்தை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற சிபிஐ அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே மிக முக்கியமான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அந்த ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரியான ஆதாரத்தை இப்ப சிபிஐ அதிகாரிகள் அவங்க இந்த விசாரணை மூலியமா அவங்க கைப்பற்றிருக்காங்க. அவங்க முக்கியமான ஆதாரத்தை கண்டெடுத்திருக்காங்க. இப்போ இந்த ஆதாரம் யாருக்கு எதிராக தற்போது karur வழக்குல திரும்ப இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக தற்போது இந்த ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சிபிஐ வட்டாரத்துல இருந்து தெரிய வந்திருக்கு. அதாவது அந்த ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே இருந்து ஒரே மாதிரியான ஆதாரத்தை சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றிருக்காங்க. அதுவும் அந்த ஆதாரம் எல்லாமே யாருடன் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவருடன் சம்பந்தப்பட்ட அந்த ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கிட்ட இருந்து மிக மிக முக்கியமான இந்த வழக்கை திருப்பி போடக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான ஆதாரத்தை சிபிஐ அதிகாரிகள் அவங்க இப்ப கண்டுபிடிச்சு ஆதாரப்பூர்வமா கைப்பற்றிருக்காங்க. இதனால செந்தில் பாலாஜி அவர்கள் தற்போது karur வழக்குல நிச்சயமாக தப்பிக்க முடியாது, வசமா சிக்கினாரு அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள் தான் இப்ப சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து தற்போது வெளியாகக்கூடிய மிக முக்கியமான தகவல்களாக இருக்கு. அப்படி செந்தில் பாலாஜி அவர்கிட்ட இருந்து அந்த சுமார் ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே இருந்த அந்த மிக முக்கியமான ஆதாரம் தான் என்ன, இதுல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரு தப்பிக்க முடியாத அளவுக்கு எப்படி சிக்க இருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவுல இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. இப்போ சிபிஐ அதிகாரிகள் அவங்க karurல ஏறக்குறைய இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கடந்த வாரத்துல தான் டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்தன், நிர்மல் குமார், அதுக்கப்புறமா டிரைவர், இன்னும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாரையுமே கடந்த வாரத்துல டெல்லியில வச்சு சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில நம்ம எல்லாருடைய கவனமும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்றப்ப ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த், அதுக்கப்புறமா டிரைவர் நிர்மல் குமார் இவங்க எல்லாரும் மேலையும் தான் கடந்த வாரம் சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணப்ப எல்லாரையுமே இவங்கள தான் உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே சிபிஐ அதிகாரிகள் இவங்க கூட சேர்த்து ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் அவங்களையுமே டெல்லிக்கு வர வச்சு கடந்த வாரத்துல விசாரணை பண்ணியிருக்காங்க. இதுல மிக முக்கியமான ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்காரு. அதாவது karur வழக்கு அந்த சம்பவம் நடந்தப்ப அந்த ஸ்பாட்ல இருந்த மிக முக்கியமான மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியாக இருக்கிறவர் தான் மணிவண்ணன். அந்த போலீஸ் அதிகாரியை தான் டெல்லிக்கு வர வச்சு சிபிஐ அதிகாரிகள் கடந்த வாரத்துல விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போதான் சிபிஐ அதிகாரிகள் மிக முக்கியமான அந்த ஆதாரத்தை அவங்க கைப்பற்றுறாங்க.
அதாவது சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி மணிவண்ணன் அப்படிங்கிற அந்த போலீஸ் அதிகாரி அவருடைய போன், அந்த போன்ல இருக்கிற போன்பே அந்த ஆப்புக்கு உள்ள இருக்கிற டிரான்சாக்ஷன் அந்த ஸ்டேட்மெண்ட் இது எல்லாத்தையுமே போலீஸ் அதிகாரிகள் அவங்க தரோவாக செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல தான் மணிவண்ணன், போலீஸ் மணிவண்ணன் அவர்கிட்ட இருந்த சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு மிக மிக திடுக்கிடும் ஒரு உண்மை ஒண்ணு தெரிய வருது. அதாவது vijay அவர்கள் கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு, அதாவது மாலை ஒரு ஏழு மணி அளவுல பேசுறப்பதான் அந்த கோர சம்பவம் நடந்துச்சு. ஆனா அந்த போலீஸ் அதிகாரி அவருடைய அந்த போன்பே டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க எடுத்து ஆய்வு பண்ணி பாக்குறாங்க. அப்போ அந்த டிரான்சாக்ஷன்ல பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலையிலேயே கிட்டத்தட்ட அந்த நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸுகளுக்கு இந்த மணிவண்ணன் அப்படிங்கிற அந்த போலீஸ் அதிகாரி கிட்ட இருந்து ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட பல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த குறிப்பிட்ட போலீஸ் மணிவண்ணன் அப்படிங்கிறவரு அவர் அவங்க எல்லாருக்குமே போன்பே மூலியமா பணத்தை அனுப்பி வச்சிருக்காரு. அதற்கான தெளிவான மிக மிக தெளிவான டீட்டெயிலான ஆதாரம் அவருடைய போன்பேல இருந்து சிபிஐ அதிகாரிகள் அவங்க டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் vijay அவர் கரூருக்கு பேச வந்திருந்தப்ப இந்த கோர சம்பவம் நடந்துச்சு. ஆனா அன்னைக்கு காலையிலேயே இந்த போலீஸ் அப்படிங்கிற அந்த மணிவண்ணன் அப்படிங்கிற போலீஸ் அவர் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருக்குமே சாயந்தரம் vijay கூட்டம் நடக்க போது அந்த இடத்துக்கு சுமார் நாற்பது ஆம்புலன்ஸுகள் தயார் நிலையில இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஒரு சில பேருக்கு இரண்டாயிரம் வரைக்கும் பணத்தை இந்த போலீஸ் அதிகாரி அவர் அனுப்பி வச்சிருக்காரு. அதற்கான தெல்ல தெளிவான ஆதாரத்தை இப்ப சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதே போல மணிவண்ணன் அவர்கிட்ட சிபிஐ அதிகாரிகள் அவங்க பண்ண அந்த விசாரணையில தனக்கு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்துச்சு. அதாவது சந்திரசேகர் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து தனக்கு உத்தரவு வந்துச்சு, பணமும் வந்துச்சு. அந்த பணத்தை தான் நான் விநியோகம் பண்ணேன். சந்திரசேகர் அப்படிங்கிறவர் தான் தனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அதாவது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாரையுமே தயார் நிலையில வைங்க அப்படின்னு சந்திரசேகர் அப்படிங்கிறவர் தான் தனக்கு இந்த வேலையை கொடுத்தாரு. அவர் சொல்லின் அடிப்படையில தான் நான் வந்து அவர் சொல் பேச்சு கேட்டுதான் இந்த விஷயத்தை தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி போலீசார் மணிவண்ணன் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட இந்த வாக்குமூலத்தையுமே அவர் கொடுத்திருக்காரு. அந்த சந்திரசேகர் யாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக கரூர்ல இருக்கிற பெரும்பாலான பொதுமக்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். senthil balaji அவருடைய பிஏவாக இருக்கிறவர் தான் சந்திரசேகர். அந்த சந்திரசேகர் அவர் தான் இப்ப karur வழக்குல, அதாவது அந்த போலீசார் மணிவண்ணன் அவர்கிட்ட இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்கூட்டியே senthil balaji அவருடைய பிஏ பணத்தை கொடுத்து அந்த போலீசார் மணிவண்ணன் அவர் மூலியமா ஆம்புலன்ஸுகள் எல்லாருக்குமே தயார் நிலையில வச்சிருக்காங்க. vijay அவருடைய அந்த பரப்புரை நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த மோசமான சம்பவம் நடக்கல, ஆனாலுமே முன்கூட்டியே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸுகள் தயார் நிலையில வச்சிருக்காரு. அந்த போலீஸ் அதிகாரி மணிவண்ணன் அப்படிங்கிற போலீஸ் அதிகாரி தயார் நிலையில வச்சிருந்திருக்காரு. இந்த வாக்குமூலத்தை தான் அந்த போன்பேக்கு உள்ள இருக்கிற டிரான்சாக்சன் மூலியமாக சிபிஐ அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதே போல மணிவண்ணன் அவரை திருவி திருவி விசாரிச்சதுல சந்திரசேகர் அவர் சொல்லிதான் நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற அந்த வாக்குமூலத்தையும் கொடுத்துட்டாரு. சந்திரசேகர் யாரு? செந்தில் பாலாஜி அவருடைய பிஏ. அப்படின்னா யார் சொல்லின் அடிப்படையில போலீசார் மணிவண்ணன் இப்ப அந்த ஐம்பது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தயார் நிலையில வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு நேர்கோட்டுக்கு உள்ள இந்த விசாரணையை, அதாவது செந்தில் பாலாஜி அவருடைய அந்த வலியுறுத்தலின் அடிப்படையில தான் இங்க போலீசார் மணிவண்ணன் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாரையுமே தயார் நிலையில வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிற இந்த மிக மிக முக்கியமான ஆதாரம் தற்போது சிபிஐ அதிகாரிகளுக்கு karur வழக்குல கிடைச்சிருக்கு. karur வழக்குல தற்போது மிக முக்கியமான கட்ட விசாரணையை தற்போது சிபிஐ அதிகாரிகள் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுல இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் நேரடியாகவே தற்போது karur வழக்குல அவர் சிக்கியிருக்காரு, karur வழக்குல அவர் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான ஆதாரத்தையும் இப்ப சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிட்டாங்க. அதனாலதான் அன்று இரவே முதலமைச்சர் அவசர அவசரமாக விடியறதுக்கு உள்ளே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவசரமாக கரூருக்கு வந்துட்டு போயிருக்காரு. அதே போல வெளிநாட்டுக்கு புறப்பட்டு போக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவருமே அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு வந்துட்டு விடியறதுக்குள்ளே இவங்க இரண்டு பேருமே கரூர்ல நடந்த அந்த மோசமான சம்பவம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே விசிட் பண்ணிட்டு விடியறதுக்கு உள்ளே, அதாவது சம்பவம் நடந்தது ஏழு எட்டு மணிக்கு தான் நடக்குது, ஆனாலுமே விடியறதுக்குள்ளேயே முதலமைச்சரும் துணை முதல்வரும் ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க பாதிக்கப்பட்டவங்களை. அதே போலதான் மருத்துவர்கள் அவங்க எல்லாருமே அன்னைக்கு அந்த உடல் கூராய்வு செய்த அந்த மருத்துவர்கள் அவங்க எல்லாருமே கூட அஜய் ரஸ்தோகி அவரு karur மருத்துவமனைக்கு போயிருந்தப்ப மருத்துவர்கள் எல்லாருமே கூட அவங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்ததாக தான் தெரியுது. அதாவது சந்திரசேகர் அப்படிங்கிறவர் அவருடைய அறிவுறுத்தலின் அடிப்படை தான் அவசர அவசரமாக அன்னைக்கு நாங்க உடல் கூராய்வு செஞ்சோம். நிறைய பேருக்கு சரியான முறையான உடல் கூராய்வு செய்யவே இல்லை. வந்தவங்க எல்லாரையுமே ஏனோ தானோ அப்படின்னு உடல் கூராய்வு செய்த மாதிரியான ஒரு செட்டப் ஏற்படுத்தி தான் கொடுத்தாங்க. யாருக்குமே ப்ராப்பராக உடல் கூராய்வு செய்யப்படல. அவசர அவசரமாக விடியறதுக்கு உள்ள அந்த மறைந்த நாற்பது பேருடைய உடல்களை அவங்க அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த உத்தரவு எங்களுக்கு வந்ததால சரியான உடல் கூராய்வு நாங்க செய்யல, எங்களுக்கு சந்திரசேகர் அப்படிங்கிறவ கிட்ட இருந்து அழுத்தம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இப்ப மருத்துவர்கள் அவங்களுமே கூட இந்த வாக்குமூலத்தை தான் இதுக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பக்கம் போலீசார் மணிவண்ணன், அதுக்கப்புறமா அந்த பக்கம் அந்த உடல் கூராய்வு செய்த டாக்டர்கள் எல்லாருமே இப்ப சந்திரசேகர் அவர் தான் நேரா பாயிண்ட் அவுட் பண்றாங்க. சந்திரசேகர் அங்க செந்தில் பாலாஜி அவருடைய பிஏ அப்படிங்கிறது karur மாவட்டத்துக்கே தெரியும். இதனால இப்ப செந்தில் பாலாஜி அவருடைய அந்த சொல்லின் அடிப்படையில தான் இங்க சந்திரசேகர் அவரு போலீசார்களுக்கும் ஆம்புலன்ஸை சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல மருத்துவமனையிலையுமே மருத்துவர்கள் எல்லாருமே வேகமா உடல் கூராய்வு செய்ய வச்சிருக்காங்க. முதலமைச்சரும் அதே போல துணை முதல்வர் ரெண்டு பேருமே இரவோடு இரவாக அவசர அவசரமா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே இப்ப ஒரே ஒரு நேர்கோட்டுல பாயிண்ட் அவுட் பண்றப்ப கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்த இந்த karur வழக்குல vijay அவருடைய பரப்புரையில மிகப்பெரிய அசம்பாவிதத்தை செந்தில் பாலாஜி அவர் நடத்த திட்டம் போட்டிருக்காரு அப்படிங்கிற கோணத்துல இப்ப அடுத்த கட்டமாக இந்த வழக்கு நகர இருக்கு. முக்கியமா வர பன்னெண்டாம் தேதி vijay அவர்கள் டெல்லிக்கு போய் சிபிஐ அதிகாரிகள் அவங்க முன்னாடி ஆஜராகி vijay அவருடைய அந்த தரப்பு இவர் கொடுக்க வேண்டிய அந்த வாக்குமூலம் எல்லாத்தையுமே vijay அவர்கள் தர இருக்காரு. அதுக்கப்புறமா பொங்கல் லீவ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா செந்தில் பாலாஜி அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் முக்கியமாக ஃபர்ஸ்ட் அந்த சந்திரசேகர், அதுக்கப்புறமா மணிவண்ணன், இவங்க இரண்டு பேருமே தரோவாக விசாரணை பண்ண இருக்காங்க. அதுக்கு அப்புறமா நிச்சயமாக இந்த வழக்குல செந்தில் பாலாஜி அவரு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல சிக்க இருக்காரு அப்படிங்கிறது தான் இப்ப karur வழக்குல டெல்லியில இருந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அங்க இருந்து வரக்கூடிய முக்கியமான தகவல்களாக இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.